வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் நாணுத் துறவுரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நாணுத் துறவுரைத்தல், குறள் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டு. நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து. நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காதலின் பிரிவால் ஆகிய துன்பத்தை பொறுக்காத என் உடம்பும் உயிரும் நாணத்தை நீக்கி நிறுத்திவிட்டு மடலூரத் துணிந்தன. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உடலை விட்டு உயிர் பிரிந்துவிட்டால் இந்த உடல் சவமாகும். உடலும் உயிரும் பிரியாமல் இருக்க நம் தொப்புளிலிருந்து ஒரு கயிறு மேல் நோக்கி சிர நடுவரை செல்கிறது. நாம் அந்த கயிற்றை பிடித்து மேலேறி விட்டால் உடல் உயிர் பிரிவை நிறுத்திவிடலாம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உடலை விட்டு உயிர் பிரிந்துவிட்டால் இந்த உடல் சவமாகும். உடலும் உயிரும் பிரியாமல் இருக்க நம் தொப்புளிலிருந்து ஒரு கயிறு மேல் நோக்கி சிர நடுவரை செல்கிறது. நாம் அந்த கயிற்றை பிடித்து மேலேறி விட்டால் உடல் உயிர் பிரிவை நிறுத்திவிடலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.